அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்கரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு அல்லாஹ்விடமோ அல்லது மனிதர்களிடமோ ஏதாவது தேவைகள் ஏற்பட்டால் நல்ல ஒழு செய்து இன்னும் 2 ரகாயத் நஃபீல் தொழுது என் மீது சலவாத் கூறி இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதி உங்களுடைய தேவைகளை கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி சொன்ன திக்ரு தான் லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம் சுபஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம் சுபஹானல்லாஹி ரப்பிஸ் சமா வாத்திஸ் சப்இ வ ரப்பில் அர்ஷில் அலீம் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மூஜிபாத்தி வ ரஹ்மத்திக வ கஸாஇ மக்ஃபிரத்திக வல் கனீமத மின் குல்லி பிர்ரின் வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம் லா ததஅலி தன்பன் இல்லா கஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜதஹு வலா ஹாஜ்ஜத்தன் மின் ஹவாயிஜி துன்யா வல் ஆஹிரத்தி இல்லா கலைத்தஹா யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த ஒரு திக்கரை ஓதிக்கொள்ளுங்கள் என்றார்கள். ஆக கண்ணியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் நமக்கு அல்லாஹ்விடமோ அல்லது மனிதர்களிடமோ ஏதாவது தேவைகள் ஹாஜத்துகள் இருந்தால் நாம் நல்ல முறையில் ஒழு செய்து இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமான முறையில் ஸலவாத் சொல்லி இன்னும் நஃபீல் தொழுது நம்முடைய தேவையை நியத் வைத்து இந்த ஒரு திக்ரை ஓதி பிறகு அல்லாஹ்விடத்தில் துவாவில் அந்த தேவையை நாம் கேட்க வேண்டும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் தேவை ஏற்பட்டதோ, எப்பொழுது ஹாஜத் ஏற்பட்டதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு திக்ரை அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதில் அதிகமாக பலனடைந்தவர்களாகவும் இருந்தார்கள். ஆக நம்முடைய தேவையை நிறைவேற வேண்டும் என்ற ஆசை இருந்தால் நம்முடைய தேவைகளை அல்லாஹு தாலா இந்த ஒரு திக்ரை ஓதுவதின் மூலமாக நிறைவேற்றி தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.